வணக்கம். எடப்பாடி டீமுக்கும் ஜெயலலிதாவுக்கும் என்ன சம்பந்தம்? ஜெயலலிதா வந்து அவங்க நிரந்தர போச்சில் வந்து தூக்குனாங்க, அடையாள அட்டையிலையும் அவங்க பேரை எடுக்கிறாங்க, ஃபோட்டோவே எடுக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லாமே வந்து ஜெயலலிதாவை நிராகரிச்சுட்டு இப்போ தேர்தல் வந்தோடனே ஜெயலலிதா பேர் சொன்னால் தான் வந்து நமக்கு ஓட்டு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இருக்கிறாங்க. வேட்பாளர்கள் யாருமே வரல, கூட்டணி கட்சியும் முடிவாகலை. இந்த மாதிரி சூழ்நிலையில் திடீர்னு பார்த்தீங்கன்னா தாம்பரத்து பகுதியில் ஏடிஎம்கேல இருக்கிற கொஞ்சம் அந்த வயசான டிக்கெட்லாம் இருக்குதுல்ல, அவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்க, ஜெயலலிதா காலண்டரை தூக்கிட்டு போயிட்டு ஜெயலலிதா காலண்டரில் சத்தியம் வாங்குறாங்க. நாங்கள் அதிமுகவுக்கு தான் ஓட்டு போடுவோம், ரெட்டை இலைக்கு தான் ஓட்டு போடுவோம், ஜெயலலிதா மேலே சத்தியம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தாம்பரத்து பகுதியில் வந்து சத்தியம் வாங்கிட்டு இருக்காங்க. டே, இன்னும் வேட்பாளரே அறிவிக்கலையா? யார் யா வேட்பாளர்? இல்லை கூட்டணி கட்சிக்கு ஒதுக்க போகிறாங்களா? இல்லை என்ன தான்? இல்லை நீங்களே முப்பத்தொம்பது நாற்பது தொகுதியில் நீங்களே நிற்க போகிறீங்களா? ஒன்றுமே புரியல. நீங்கள் எதுக்காக போய் இப்போ போய் சத்தியம் வாங்கிட்டு இருக்கீங்க? ஒன்றும் ஜெயலலிதா மேலே சத்தியம் வாங்கி அதிமுகவுக்கு ரெட்டை இலைக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் காசு கொடுத்து தானே இருக்கணும். தேர்தல் சமயத்தில் நம்மளால் காசு கொடுக்க முடியாது. ஒருவேளை நமக்கு காசு கொடுத்தோம்னா அந்த சமயத்தில் ஏதாவது ரைடு கீடு வந்து நம்மளுக்கு பிரச்சனை ஆகிடும். அதிமுக யார் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்களையெல்லாம் தேடி போய் காசை கொடுத்து ஜெயலலிதா போட்டா மேலே சத்தியம் வாங்கி அதிமுகவுக்கு தான் நான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு சொல்ல வச்சிட்டு இருக்காங்க தாம்பரம் பகுதியில் அப்படின்னு சொல்லி ஒரு புகைப்படத்தோட ஒரு ஆதாரத்தோடு ஒன்று வெளியே வந்திருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது டேய் ரொம்ப ஓவராக போகிறீங்கடா, எவ்வளோ காசு கொடுத்தாலும் மக்கள் விழிப்புணர்வு தான் இருக்கிறாங்க. நீங்கள் ஜெயலலிதாவுக்கு செஞ்ச துரோகம் என்னென்ன, ஜெயலலிதா கொண்டு வந்து எம்ஜிஆர் கொண்டு வந்த சட்டத்திட்டத்தை தூக்கி போட்டீங்க, ஜெயலலிதாலாம் ஒரு ஆளுமையா அப்படின்னு கேட்குற அளவுக்கு நடந்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி இருந்துக்கிட்டு ஜெயலலிதா போட்டோவை நீங்கள் பயன்படுத்தலாமா? உண்மையிலே நீங்கள் தான் ஜெயலலிதா போட்டோவை பயன்படுத்தவே கூடாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் ஜெயலலிதா போட்டோ மேலே சத்தியம் வாங்கிக்கிட்டு பணத்தை கொடுத்து சத்தியம் வாங்கி ரெட்டை இலைக்கு ஓட்டு போடுங்கன்னு இப்போயே ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. தாம்பரம் பகுதியில் அதிமுக இந்த மாதிரி இறங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு புகைப்பட ஆதாரத்தோட சில குற்றச்சாட்டுகள் வந்துகிட்டே இருக்குது. சரி, அடுத்து ஒபிஎஸ் என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒபிஎஸ் வந்து கடந்த முறை வந்து சென்னையில் நடந்த பாஜகவோட பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடியை சந்திக்கிறதுக்கு அப்பாயின்மெண்ட் கேட்டார். கேட்டப்போ பார்த்தீங்கன்னா அவருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கல. அங்கேருந்து பாஜக நிர்வாகிகள் சிலர் என்ன செஞ்சுட்டாங்க, நம்ம கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தைலாம் முடிச்சிருவோம், முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பிரதமரை சந்திக்கிறது நல்லாயிருக்கும், இப்போ கூட்டணி தொடர்பே நம்ம இன்னும் பேச்சுவார்த்தையை நடத்தலை, அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பேசுனீங்கன்னா பலவிதமான சந்தேகங்களை உருவாக்கும் அப்படின்னு சொல்லி பாஜக நிர்வாகிகள் சிலர் வந்து ஓபிஎஸ்ஸை வந்து தடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. அதனால தான் அவர் பிரதமரை சந்திக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு போச்சு. அந்த கடுப்பில் தான் அவர் என்ன செஞ்சிட்டார், அன்றைக்கே பெரிய குளத்துக்கு வந்துட்டார். ஏன் பிரதமர் வரும்போது சென்னையில் இருந்தால் தேவையில்லாத பிரச்சனைகள் வரும், தேவையில்லாத கேள்விகள் வரும், பத்திரிகையாளர் ஏதாவது கேட்டுக்கிட்டே இருப்பாங்க அப்படின்ட்டு அவர் என்ன செஞ்சிட்டார், கிளம்பி பெரிய குளத்துக்கு வந்துட்டார். என்னடா இது வர வர இப்படி மோசமாக பண்ணுறாங்க, பிரதமர் தான் திரு மோடி தான் திரும்பவும் பிரதமராக வரணும்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம், நம்மளே வந்து பார்க்க கூட விட மாட்டேங்கிறாங்க, இதெல்லாம் என்ன தான் நடக்குதுன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி அவர் குழப்பத்தில் இருக்கிறார். ஒன்று பாஜக நம்மளை ஆதரிக்கணும், இல்லை ஆதரிக்கலைன்னாவது சொல்லிட்டு போயிடணும். எடப்பாடிக்காக காத்திருக்கிறேன்னு சொல்கிறாங்க. எடப்பாடி வந்தார் அப்படின்னா நம்மளை வந்து சேர்க்க மாட்டாங்க, டிடிவி நம்மளையும் ஓரம் கட்டுவாங்க, நம்ம எதுக்குமே தனியாக இருப்போமே, தனிச்சு துணிச்சலாக சில முடிவுகளை எடுப்போமே அப்படின்னு சொல்லி அவரும் ஆலோசனை பண்ணிகிட்ருக்காரு அதனால் வந்து பாஜக வந்து நம்மளை சேர்க்குது சேர்க்கலை அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் நம்மளும் களத்தில் நமக்குன்னு வாக்கு வங்கிகள் இருக்கிற தொகுதியெல்லாம் வந்து நிற்போம், ஆட்களை நிறுத்துவோம், நிறுத்தி நம்மளும் ஒரு களத்தை காண்போம் அப்படிங்கிற மாதிரி இருக்கார். ஏன்னா இத்தனை வருஷமாக நிற்கிற சீமானுக்கே வந்து விவசாய சின்னத்தை பிடுங்கிட்டு விட்டாங்க. இவங்களுக்கும் பானை சின்னம் கிடைக்குமான்னு தெரியல, விசிகாவுக்கும் மதிமுகவுக்கு பம்பரம் சின்னம் கிடைக்குமான்னு தெரியல. எல்லாத்துக்கும் வந்து பொது சின்னம் தான் கொடுக்க போகிறாங்க. நமக்கும் ஒரு பொது சின்னத்தை கொடுக்கட்டுமே, நம்மளும் அதை கொண்டு போய் சேர்த்துருவோமே, மக்கள் மத்தியில் சேர்த்து நம்ம வந்து உண்மையான அதிமுக நாங்கள் தான் அப்படின்னு சொல்லி நம்மளும் கொண்டு வருவோமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவர் இருக்கார். பார்க்கலாம். பாஜக இப்போ திரும்பவும் பிரதமர் மோடி மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி சென்னைக்கு வராரு. அந்த சமயத்துக்குள்ளே இவங்களோட ஓபிஎஸ் டிடிவி தினகரனோட கூட்டணி பேச்சுவார்த்தையெல்லாம் முடிச்சுட்டு அந்த நடக்கிற பொதுக்கூட்டத்தில் வந்து ஓபிஎஸ் டிடிவி தினகரன் கண்டிப்பாக வந்து ஸ்டேஜ் ஏறுவாங்க. அப்படி ஏறலை அப்படின்னா தேர்தல் தேதி அறிவிச்சோன்னே ஓபிஎஸ் தன் நிலைப்பாட்டை அறிவிச்சிருவார். டிடிவி தினகரன் ஓபிஎஸ் தனியாக வந்து தேர்தல் களத்தை தமிழகம் முழுவதும் நாற்பது தொகுதியிலும் சந்திப்பாங்க. உண்மையான அதிமுக நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட்டில் தெரிஞ்சு போயிடும் யார் உண்மையான அதிமுக அப்படிங்கிறது. எவ்வளவு செலவு செஞ்சாலும் எவ்வளோ கொட்டி கொடுத்தாலும் மக்கள் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. அது இல்லாமல் வந்து எடப்பாடிக்கும் பிரதமர் மோடிக்குமே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஓடுது. தமிழ்நாட்டில் பிரதமர் மோடி மேலே இருக்கிற அதிருப்தி ஓட்டுகள் திமுக பக்கத்து போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக எடப்பாடி பழனிசாமியை பாஜகவே வந்து தனியாக நில்லுங்க, கூட்டணி அமைச்சு தனியாக நில்லுங்க, அதிருப்தி ஓட்டுகளை திமுகவுக்கு போகாமல் உங்கள் சைடு கொண்டு வாங்க, திமுக வந்து வெற்றி பெறக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. பக்காவாக பிளான் போட்டு பாஜக வெற்றியை அதிகப்படுத்தணும், பாஜக ஓட்டு வங்கி அதிகப்படுத்தணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமியும் மோடியும் ஒரு திட்டம் போட்டு தான் இதை வேலையை பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம்.